இது நம்ம தோட்டத்து வாழை தாறு. பழம் பழுத்துக்கிச்சு பாருங்கள். அதில் 3 பழம் நைட்டு வவ்வால் சாப்பிட்ருச்சு. இது ஒருத்தர் நாளைக்கு கேட்டிருக்கிறாங்க. வந்து 250 ரூபா சொன்னேன், பார்க்கலாம். இது வந்து தேன் வாழை, இது கொழிஞ்சி பழம். இதே ரஸ்தாலியாக இருந்தால் விலை அதிகமாக போகும், 350 ரூபா கொடுக்கலாம். இன்றைய காலம் இதுதான், ஒரே கொத்து தான். ஒரே கொத்தாக இருந்தாலும் இது நமக்கு பெருசு தான். ஒரு ரூபா இருந்தாலும் யார் கொடுப்பாங்க? அந்த மாதிரி தான் நம்ம வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்குது. காளான் பறிச்சாச்சு ஒவ்வொன்றா. மொத்தம் 5 காளான் இருக்குது. அதில் எடை வந்து 110 கிராம் வருது. இது 30 ரூபா கொண்டு போய் கொடுக்க வேண்டியது தான். நன்றி, நன்றி.